தமிழர் வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் எழுதப்பட்ட மாமன்னர் ராஜராஜ சோழன் கிபி ஆயிரத்து பத்தாம் ஆண்டு தஞ்சாவூரில் பிரம்மாண்டமான பெருவுடையார் கோயிலை கட்டி முடித்தார். சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் சோழர்களின் ஆட்சி சக்தி மட்டுமல்ல, அவர்களின் ஆழ்ந்த பக்தி மற்றும் அறிவியல் திறனையும் உலகிற்கு வெளிப்படுத்துகிறது. இருநூற்று பதினாறு அடி உயரம் கொண்ட இந்த கோயிலின் விமானம் ஒரே கல்லால் அமைக்கப்பட்டு, அதன் உச்சியில் வைக்கப்பட்ட எண்பது டன் எடையுள்ள கற்பாறை அக்காலத்தில் கிரேன் அல்லது இயந்திரங்கள் இல்லாமல் சரிவு பாதை அமைத்து மேலே எடுத்துச் செல்லப்பட்டது என்பது அனைவரையும் வியக்க வைக்கிறது. இந்த ஆலயத்தில் பயன்படுத்தப்பட்ட கிரானைட் கற்கள் தஞ்சாவூர் சுற்றுவட்டாரத்தில் கிடைக்காததால் பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. கோயிலின் ஒவ்வொரு கல்வெட்டிலும் நில அளவுகள், தானங்கள், நடனக் கலைஞர்கள், விளக்குகளுக்கான எண்ணெய் வரை மிகத் தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ராஜராஜ சோழனின் நிர்வாக திறனை காட்டுகிறது. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உறுதியாக நிற்கும் இந்த பெரிய கோயில் இன்று யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக திகழ்ந்து தமிழரின் கட்டிடக்கலை, அறிவியல் மற்றும் பண்பாட்டு பெருமையை உலகுக்கு உணர்த்திக் கொண்டிருக்கிறது.